ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீரியஸ்லி ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ட்விஸ்ட், பட் கொஞ்சம் எதிர்பார்த்தது தான். Because இந்த கேரக்டர் என்ட்ரி கொடுக்கும்போதே இந்த டவுட் வந்து நிறைய பேருக்கு வந்திருந்துச்சு. என்ன சீரியல்லா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழுடைய பிரைம் டைம் ஸ்லாட்ல 7 o'clockல ராக் பண்ணிட்டு இருக்க வீரா சீரியல். இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் அண்ட் பிருந்தா தான் லவ் பண்ணாங்க. அவங்க வந்து ரெண்டு பேரும் மேரேஜ் வரைக்கும் போச்சு. எப்படியும் வீராவும் மாறனும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சோம். Because கண்மணி நிறைய சூழ்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ 3 சிஸ்டர்ஸ் 3 பிரதரை மேரேஜ் பண்ணி ஒரே வீட்டில் வாழ போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ட்விஸ்ட்டை வந்து அங்கே வச்சாங்க. எஸ், விஜய் கேரக்டர் அவங்க சில விஷயங்கள்லாம் பண்ணி கார்த்தி வந்து வேற வழி இல்லாமல் ஒரு கட்டாய திருமணம் அவங்கள பண்ணிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் கண்டிப்பாக அவங்க கூட சேர்ந்து வாழ்கிற மனநிலையில அவர் கிடையவே கிடையாது. ஈவன் அந்த மேரேஜ் நடந்ததுலேருந்து விஜய் கேரக்டர் பண்ணுற சங்கவி அவர்களுக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்திருக்கு. நானுமே வந்து அதை பார்த்தேன். அண்ட் அந்த விஷயத்த அவங்களுமே வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராமில் அந்த மேக்கிங் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய சீரியலில் அவங்க வில்லி கேரக்டர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதயம் சீரியல் ஆகட்டும், சின்ன மருமகள் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி கேரக்டர் தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுலேயும் கொஞ்சம் அதே மாதிரி இருந்தாலும் செம்மையான ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ், அவங்களுக்கு நிறைய ஸ்கோப் இருந்துச்சு அந்த சீன் ஆக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு சங்கவியா நானுமே வந்து விஜய் கேரக்டரை ஹேட் பண்ணுறேன். Because Karthi and பிருந்தாவை நான் தான் செப்பரேட் பண்ணதுனால அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த விஜய் கேரக்டர் ப்ளே பண்ணுறது நான் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். Because இது வந்து ஒரு ஈஸியான டாஸ்க் கிடையாது. ஈச் அண்ட் எவ்ரி சீனுக்கு நம்ம வந்து நம்மளோட எமோஷனை ஒவ்வொரு செகண்டுக்கும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். என் சைல்ட்ஹுட் டேஸில் இன்னமும் ஞாபகம் இருக்குது, இந்த டியூவல் சைட் ரோல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, இதெல்லாம் எப்படி பாசிபிள் அப்படின்னு நினைப்பேன். இப்போ நானே அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுறேன். So I'm trying to give my best, need all your love and support அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், அந்த கேரக்டரை எல்லாரும் திட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய வேலையை அவங்க கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ எல்லாருமே செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம பிருந்தா வந்து சூசைட் அட்டம்லாம் பண்ணாங்க. ஸோ அப்கமிங் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க நானுமே எகராக வெயிட் பண்ணுறேன். இதுக்குள்ளே உங்களுடைய முகத்திரை கிழியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கிடையாது. ஏன்னா கண்மணியே இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மாட்டினாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி விஜய் கேரக்டர் ரிவீல் ஆக ரொம்ப நாள் ஆகும். நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட வீராவுமே வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.